கோயம்புத்தூர் அக்க்ஷயா பொறியியல் கல்லூரியில் முதலாவது தென்னிந்திய அளவிலான அஷ்டடோ அகடா போட்டி 2025 3ஆம் தேதி மற்றும் 4ஆம் தேதி சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இப்போட்டியில் தேவகோட்டையில் உள்ள நேச்சம் விளையாட்டு மற்றும் தற்காப்பு பயிற்சி பள்ளியிலிருந்து 27 மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். ஐந்து பிரிவுகளில் போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர் 40 பதக்கங்கள் வென்றனர். .22 தங்கப்பதக்கம், 10 வெள்ளிப்பதக்கம், 8 வெண்கலப்பதக்கம் வென்று சிவகங்கை மாவட்டத்திற்கும் தேவகோட்டைக்கும் பெருமை சேர்த்தனர். இந்த மாணவ மாணவியருக்கு தமிழ்நாடு அஷ்டடோ அகடா கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இவர்களுக்கு பயிற்சி அளித்த ஆசான்கள் எம். பக்கீர் முகமது, தலைவர், சிவகங்கை மாவட்ட அஷ்டடோ அகடா கழகம், பி. அப்துல் பாசித், செயலாளர், சிவகங்கை மாவட்ட அஷ்டடோ அகடா கழகம். இப்போட்டியில் தமிழ்நாட்டின் உயர்கல்வித்துறை அமைச்சரின் கையொப்பமிட்ட சான்றிதழ் மாணவ மாணவியருக்கு வழங்கப்பட்டது.